ஓம் சாந்தி. நாம் புருஷோத்தம சங்கமயுகத்தில் புருஷோத்தமர்களாக ஆகின்ற ஆத்மா. நாம் அழியாத பொக்கிஷங்களை பாக்கியமாக பெறுகின்ற ஆத்மா. நாம் தந்தையின் தொடர்பை சரியாக வைத்திருக்கின்ற ஆத்மா. நாம் இப்போது சாந்திதாமம் சுகதாமத்திற்கு செல்வதற்காக ஈஸ்வரிய தாமத்தில் அமர்ந்திருக்கின்றோம். இது சத்தியமான சங்கமாகும். இங்கே நாம் புருஷோத்தமர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். நாம் தந்தையை விட உயர்ந்தவர்கள். தந்தை உலகத்திற்கு எஜமானராக ஆவதில்லை. நம்மை உலகத்திற்கு எஜமானர்களாக மாற்றுகின்றார். பிரம்மாண்டத்திற்கும் எஜமானர்களாக ஆக்குகின்றார். உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை நமக்கு நமஸ்காரம் செய்கின்றார். ஆகையினால் நாம் தந்தையை விடவும் உயர்ந்தவர்களாக ஆகின்றோம். தந்தை எஜமானர்களாகிய நமக்கு சலாம் போடுகின்றார். பிறகு நாம் அப்படி மாற்றக்கூடிய தந்தைக்கு சலாம் போடுகின்றோம். தந்தை பிரம்மாண்டத்திற்கு மட்டும்தான் எஜமானராக ஆகின்றார். நமக்கு தந்தை மேல் நிச்சயம் இருக்கின்றது. நாம் ஆன்மீக தந்தை, ஆன்மீக ஆசிரியர், ஆன்மீக சத்குருவிடம் வருகின்றோம்.
அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தை ஒரு நிராகாரமானவராவார். கீதை அனைத்து சாஸ்திரங்களுக்கும் தாய். பகவானுடைய கமல வாயிலிருந்து வந்த கீதை ஞானமாகும். இங்கே ஒரே ஒரு நிராகார தந்தைதான் இருக்கின்றார். அவர் 21 பிறவிகளுக்கு ஆஸ்தியை கொடுக்கின்றார். தந்தை நம்மை மதிப்புமிக்கவர்களாக மாற்றுகின்றார். நாம் அனைவரும் ஈஸ்வரனுடைய குழந்தைகளாவோம். தந்தைதான் துக்கத்தை போக்கி சுகத்தை அளிப்பவராவார். நாம் புருஷோத்தம சங்கமயுகத்தில் இருக்கின்றோம். நம்மை புருஷோத்தமர்களாக மாற்ற தந்தை வந்திருக்கின்றார். நாம் இங்கே சைத்தன்யமானவருடைய சேர்க்கையில் அமர்ந்திருக்கின்றோம். இதன் மூலம் நாம் சுகதாமத்திற்கு செல்கின்றோம். பரமபிதா பரமாத்மாவின் உண்மையிலும் உண்மையான பெயர் சிவனாகும். நாம் அனைவரும் சாலிகிராமமாவோம். நாம் பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகள், பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகள். நாம் பிரம்மாவின் வாயு வம்சாவளியினர், தத்தெடுக்கப்பட்டவர்கள். தந்தைதான் படைப்பவராவார். சொர்க்கத்தை படைப்பவரும் பரமாத்மாவார். பாரதம் அழிவற்ற கண்டமாகும். இங்கேதான் சிவத்தந்தையின் அவதாரம் நடக்கின்றது.
தந்தை ஒரே ஒரு முறைதான் பாரதத்தில் வருகின்றார். கலியுகத்திலிருந்து சத்தியுகமாக தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆவதற்கான யுகமாகும். இது புருஷோத்தம சங்கம யுகமாகும். நாம் மனிதனிலிருந்து தேவதையாக புருஷோத்தமர்களாக ஆவதற்கு வந்திருக்கின்றோம். நாம் இந்த எல்லையற்ற நாடகத்தில் நடிப்பை நடிக்கின்றோம். இந்த நாடகம் சுற்றி கொண்டே இருக்கின்றது. தந்தை ஹம்சோ என்பதின் அர்த்தத்தை புரிய வைத்து விட்டார். தந்தை சத்தியமான கண்டத்தை ஸ்தாபனை செய்கின்றார். ஆத்மாவாகிய நாம் புள்ளியாக இருக்கின்றோம். நமக்குள் 84 பிறவிகளின் நடிப்பு பதிவாகி இருக்கின்றது. மனிதனிலிருந்து தேவதையாவதற்கான படிப்பை எந்த மனிதனும் படிப்பிப்பதில்லை. பகவான் மட்டுமே படிப்பிக்கின்றார். தந்தை ஒவ்வொரு 5000 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பாரதத்தை சொர்க்கமாக மாற்றுகின்றார். தந்தையைத் தவிர வேறு யாரும் நம்மை கிரீடம் அணிந்தவர்கள் போல ஆக்க முடியாது. இப்போது மரணம் முன்னால் நிற்கின்றது. நாம் வானப்பிரஸ்திகளாவோம். இப்போது நாம் திரும்பி செல்ல வேண்டும். ஆகையினால் நம்மை ஆத்மா என்று புரிந்து தந்தையை மட்டும் நினைவு செய்து பாவங்களை சாம்பலாக்கி விடுகின்றோம்.
சங்கமயுகத்தில் அனைவரையும் பாக்கியவானாக ஆக்குவதற்கு நமக்கு ஞானமெனும் சாவி கிடைத்திருக்கின்றது. இந்த சாவியை பயன்படுத்தி எந்தளவு வேண்டுமோ அந்தளவு பாக்கிய கஜானாவை நாம் எடுத்துக்கொள்கின்றோம். நாம் எந்தளவு செல்வந்தராகின்றோமோ அந்தளவு குஷி இயல்பாகவே இருக்கின்றது. அழியாத குஷி எனும் நீர்வீழ்ச்சி அனுபவம் ஆகின்றது. நாம் அனைத்து பொக்கிஷங்களாலும் நிரம்பியவராக தென்படுகின்றோம். நாம் பிரம்மாவின் வாயு வம்சாவளி பிராமணர்களாவோம். சுயம் பகவான் நம்மை மனிதரிலிருந்து தேவதையாக மாற்றுவதற்காக படிப்பை படிப்பிக்கின்றார். இந்த போதை மற்றும் குஷியில் இருக்கின்றோம். புருஷோத்தம சங்கமயுகத்தில் புருஷோத்தமர்களாக ஆவதற்கான முயற்சியை நாம் செய்கின்றோம். ஞானமெனும் சாவி மூலமாக அழியாத பொக்கிஷங்களை பாக்கியமாக பெற்று பெரும் செல்வந்தராகின்ற ஆத்மா நாம். தந்தையிடம் தொடர்பினை சரியாக வைத்து அனைத்து சக்திகளிலும் மின்சாரத்தை பெற்றுக்கொண்டிருக்கின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.